நான்கு. கால் கத்தில் பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சிறப்பான ஒரு பந்து வீச்சு செருவை அணியினர். அந்த லைனுக்கு நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நின்னுங்க பிரதர். சிறப்பான ஒரு தடுப்புக்கு முயற்சி, அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள். ஒரு அற்புதமான மட்டு வீச்சு பணியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் துறவிக்காடு அணியினர். இந்த பந்திற்கும் நான்கு ஓட்டங்கள். சிறப்பான ஒரு தடுப்பு பணி. சிறப்பான ஒரு பந்து வீச்சு பணி செருவை அணியினர். சிறப்பான ஒரு நேர்த்தியான முறையில் பந்துகளை வீசிக் கொண்டே இருக்கின்றார் பந்து வீச்சாளர். ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை எட்டு எட்டு ஓட்டங்களை பெற்றுள்ளனர் துறவிக்காடு அணியினர். நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஆட்டத்தின் இரண்டாவது ஓவர். அகலப்பந்து தான் வீசிய முதல் பந்தை அகலப்பந்தாக வீசியுள்ளார் போத்தி அப்பன். சிறப்பான ஒரு பந்து வீச்சு. அற்புதமான நேர்த்தியான பந்து வீச்சினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் செருவை அணியினர். மீண்டும் ஒரு அற்புதமான பந்து வீச்சு. மட்டையாளரை நோக்கி வீசிய வண்ணமுள்ளார் பந்து வீச்சாளர். சிறப்பான ஒரு பந்து வீச்சு பணி. மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு பணி போட்டி. தான் வீசிய அனைத்து பந்துகளையும் டாட் பாலாக வீசியுள்ளார்.
நல்லது ஒரு பந்து வீச்சு,
சிறப்பான ஒரு பந்து வீச்சு செருவை இளம்புயல் அணியினர்.
அற்புதமான அடி. நான்கு.
பொறுத்தது போதும் பொங்கி எழு என்று அடித்த அடி நான்கு ஓட்டங்கள்.
நான்கு.
சிறப்பான ஒரு
விரைவாக பந்து எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அற்புதமான அடி, அந்த அடிக்கு நான்கு.
நான்கு.
அற்புதமான பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
மூன்று பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுள்ளனர் துறவிக்காடு சக்தி பிரதர்ஸ் அணியினர். பாதியின் இறுதி ஓவர்.
இறுதி ஓவரில் ஆறு பந்துகளில்
எத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம். அற்புதமான பந்து வீச்சு,
வாய்ப்பே இல்லை.
இல்லை. அற்புதமான அடி, நான்கு. அற்புதமான அடி, அவர் வீசிய நான்கு.
நான்கு.
அது நான்கு இடி போல் விழுந்தது.
வெறித்தனமான அடி.
அடி.
கால் காத்திருக்கு
ரன் எடுக்கும் வாய்ப்பு இல்லை, இல்லை.
ரன் எடுக்க வாய்ப்பே இல்லை.
அந்த நாள் நோ பால், நோ பால். ஒரு ரன். இந்த பந்திற்கு ஒரு ரன். லைன் நம்பர்கள் அற்புதமான அடி, ரன் எடுக்கும் வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இல்லை. லைன் நம்பர் நம்ம சரவண மற்றும் அனைத்தும் நல்ல நடுவர் நான்கா நான்கு.
நடுவர் நான்கு. சிறப்பான ஒரு அடி.
அற்புதமான அடி. இந்த பந்திற்கு நான்கு ரன்கள். அற்புதமான அடி. இறுதி பந்து.
நோபா
நோ நோ பால். அதில் எதிரின் வாயிலாக ஒன்று. ரஞ்சித் நான்கு நான்கு.
நான்கு.
தம்பிகளா, இந்த அம்பேருக்கு பின்னாடி யாரும் தயவு செஞ்சு நிக்காதீங்க. அதற்கு ஒரு இடைஞ்சலா இருக்கு.
ராஜஸ்தான் அணிக்காக ஐந்து பவுண்டரிகளை விளாசியுள்ளார். அவருக்கு மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சொல்லுவாப்ல.
நோபால் தான் வீசிய முதல் பந்தை நோபால் வழங்கியுள்ளார்.
ஆ, இது நோ பால், நோ பால்.
சிறப்பான ஒரு நடுவர் பணியை செய்து கொண்டிருக்கிறார் பிரசாந்த். அவருக்கு மக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ஆமா, அவர் எல்லா ஸ்டேஜிலும் போய் வந்தாரு.
வீரர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த அம்பை பண்ணு வாக்குவாதம் செய்யறீங்க, அவங்க கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் முதலே சொன்ன பக்கத்துல நிக்காதீங்க அப்படின்னு.
கண்டிப்பா அவங்கள பின்னாடி கொஞ்சம் தள்ளி போக சொல்லுங்களேன். வாங்க, அது கொஞ்சம் பின்னாடி தள்ளி நிற்க சொல்லுங்க. ஆ, நான்கு.
ஏன்னா அவங்க விளையாடும் போது நோபால் கொடுத்தாங்க, நீங்க விளையாடும் போது நோபால் கொடுக்குறாங்க. அம்பையர்கள் சிறந்த நடுவர் தான், சரிங்களா? வாக்குவாதம் வேண்டாம்.
லைன் நம்பர் அவங்களை பின்னாடி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க தம்பி, கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கப்பா. லைன் நம்பருக்கு பின்னாடி கொஞ்சம் நல்லா நின்னுங்கயா. அற்புதமான பந்து வீச்சு, அற்புதமான பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பு இல்லை. சொல்லுங்க. No ball, no ball,
சிறப்பான அடி. அந்த அடி ரன்களை எதுவும் பெற்று தரவில்லை.
no ball. ஒரு ரன்,
மீண்டும் ஒரு நோபால். ரன் அவுட்டிற்கான வாய்ப்பு. ரன் அவுட் ஆகுமா?
ஒரு ரன்,
சிறப்பான ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்திற்கு ஒரு ஓட்டம்
ஒரு ஓட்டம் மட்டும். இங்க வாங்க தம்பி விக்கி, இங்க வாங்கல, இங்க வாங்க. அற்புதமான பந்து வீச்சு, பைசின் வாளாக நான்கு,
கீப்பரின் கவனக்குறைவால் இந்த பந்திற்கு நான்கு ஓட்டம்.
நான்கு ஓட்டங்கள். அற்புதமான பந்து வீச்சு, நல்லது ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு விக்கெட் கீப்பர் கூட.
வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எல்லாரும் விளையாட தான் வந்திருக்கோம், அதனால ஒத்துழைப்பு கொடுங்க.
அதான் நானும் சொல்றேன், தயவு செஞ்சு பின்னாடி தள்ளி நில்லுங்க.
எல்லாத்தையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா
நான்கு
புதிரின் வாயிலாக ஐந்து ரன்கள், பரிசின் வாயிலாக நான்கு மற்றும் அகலப்பந்தின் வாயிலாக ஒன்று, மொத்தம் இந்த பந்திற்கு ஐந்து ஓட்டங்கள்.
ஐந்து ஓட்டங்கள். இன்னும்
எல்லாருமே நோபால். கால் தூக்கி போட்டா கண்டிப்பா நோபால்.
கண்டிப்பாக நோ பால். நான்கு நான்கு
தடுப்பாளரின் கவனக்குறைவால் இந்த பந்திற்கு நான்கு ஓட்டங்கள். அத்துடன் ஓவர் நிறைவு வருகிறது. இருபத்தி ஒன்று.
இன்னும் ஆறு பந்துகளில்
வெற்றி இலக்கு ஏழு.
ஆறு பந்துகளில் ஏழு ரன்கள். கிரவிக்காடா சேருவையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
தெரியல. இந்திய பந்து என்ன பன்னெண்டு பால் இருக்கு.
பன்னெண்டா?
Okay okay.
பன்னெண்டுக்கு ஏழு.
அகல பந்து மற்றும் பரிசின் வாயிலாக நான்கு.
ஐந்து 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 ஓட்டங்கள்.
பெருமையா நிதானமா விளையாண்டா விளையாடலாம். கொஞ்சம் வீரர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து பெருமையாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாரும் ஒரு பரபரப்பா விளையாட வேண்டாம், பொறுமையா விளையாடுங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. நல்லதொரு மட்டை பணியும் கூட சேர்வை வெள்ளம் புயலாடினார்.
ஆறு அவுட்.
இந்த மைதானத்தில் ஆறு அடித்தால் அவுட்.
அற்புதமான பந்து வீச்சு, ரெண்டடைக்கும் வாய்ப்பு இல்லை.
இதற்கு அடுத்த ஆட்டம் என்ன
ஆ அவுட் அவுட் அவுட். இந்த மைதானத்தில் ஆறு அடித்தால் அவுட். டச் என்ற முறையில் ஆறு.
கேட்டுக்கொள்கின்றோம்.
அற்புதமான பந்து வீச்சு, ரெண்டடைக்கும் வாய்ப்பு இல்லை.
டாஸ் என்று திருப்பிச் சொன்னால் தங்களது முடிவை விரைவாக கமிட்டிக்கு தெரிவிக்குமாறு உங்கள் அன்போடு
அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக விரைவாக.
இப்ப
அப்பா ரெடியா இருக்கிறேன். அற்புதமான பந்து வீச்சு, வேவா பெண் வாய்ப்பு இல்லை.
திருச்சி சம்பவம் அணியினர்கள் பந்து வீசியாளராக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்னும் மீத உள்ள பந்துகளில் இன்னும் மீதமுள்ள பந்துகளில் இரண்டு ரன்கள் அடித்து இளம்புயல் அணியினர்கள் வெற்றி பெறலாம். அதாவது அடுத்த ஆறு பந்துகளில் இரண்டு ரன்கள். ஆறு பந்துகளில் இரண்டு ரன்கள். என்ற முறை செயல் அணிலிருந்து வெளியேறுகிறார். நல்லதொரு பந்து வீச்சு திருவிக்காட்டு அணிலிருந்து. இது அற்புதமான பந்து வீச்சு. இன்னும் மிஞ்சியுள்ள பந்துகளில் இரண்டு ரன்கள். ஆமா, அடுத்தது செருவை அணியினர்கள் இது சிறு அணியினர்கள் வெற்றி பெற்றது அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெற்ற பரபரப்பான ஆட்டத்தில் செருவை இளம்புயல் அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்த வருகை தந்த பெருவிக்காடு அணியினருக்கு சாரதி பிரான்ஸ் அணியினர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த பெருவிக்காடு அணியினர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.